Pandian stores சீரியலோட அப்கமிங் எபிசோடு என்னென்னு பார்க்கலாம். அரசிக்கு எப்படியாவது நிச்சயதார்த்தத்தை நல்லபடியாக முடிச்சு சீக்கிரமாக கல்யாண ஏற்பாடு செய்யணும்னு பாண்டியன் ஆசைப்பட்டுட்டு இருக்காரு. அதுக்கேற்ற மாதிரியே பாண்டியனோட அக்கா மாமான்னு எல்லாருமே பொண்ணு பார்க்க வீட்டுக்கு வர மாப்பிள்ளைக்கு அரசியை ரொம்பவே பிடிச்சிருது. அரசிக்கிட்டையும் பாண்டியனோட அக்கா, என்னம்மா அரசி உனக்கு மாப்பிள்ளைய பிடிச்சிருக்கா அப்படின்னு கேட்குறாங்க. அந்த சமயம் பாண்டியனோட அக்காவும் கல்யாண பேச்செல்லாம் பேச உடனே மீனாவும், இப்போ நிச்சயம் பண்ண தானே வந்திருக்கீங்க, அதுக்குள்ள கல்யாணமானு சொல்ல, இல்லைம்மா மாப்பிள்ளை வெளியூர் போகிறாரு, துபாயில் தான் வேலை பார்த்துட்ருக்காரு, சீக்கிரமாக கல்யாணத்தெல்லாம் முடிச்சா அரசியவும் ஒன்றாவே அனுப்பிடலாம்ல அப்படின்னு பேச ஆரம்பிக்க வீட்டில் உள்ள எல்லாருமே பேரதிர்ச்சி அடைகிறாங்க. உடனே பாண்டியனும் கோமதியை பார்த்துட்டு இங்கே வேற வழி இல்லாமல் சிரிச்சுக்கிட்டே, எங்கள் வீட்டில் எல்லாருக்குமே இதுக்கு சம்மதம் தான், இங்கே அரசி கூட கல்யாணத்துக்கு ஒத்துக்கிட்டா, நாம் எப்பயும் பேசின மாதிரியே சீக்கிரமாக கல்யாண ஏற்பாடை செய்யலாம் அப்படின்னு பாண்டியன் சொல்ல, இதை எதிர்பார்க்காத அரசியும் இந்த நிச்சயதார்த்தம் முடிஞ்ச உடனே எப்படியாவது காலேஜில் போய் தன்னுடைய படிப்பை முடிக்கலாம் அப்படின்னு நினச்சா அதுக்குள்ளே கல்யாண ஏற்பாடெல்லாம் செஞ்சுட்டாங்க. அப்போ அப்பாவுக்கும் அம்மாவுக்கும் என் மேலே இருக்கிற சந்தேகம் போகலை, என்னை நம்பலை அப்படின்னு சொல்லி கண் கலங்கி உட்காந்துட்டு இருக்காங்க. பதில் பேச முடியாம மீனாவும் திரு திருன்னு முழிச்சிட்டு நிற்கிறாங்க. கல்யாணத்தை எப்போ வச்சுக்கலான்னு சொல்லி நல்ல நாளை பார்த்துட்டு தான் வந்திருக்கோம் பாண்டியா, நீ கவலைப்படாத அப்படின்னு பாண்டியனோட அக்கா என்னைக்கு கல்யாணம் வைக்கணும் அப்படின்னு ஒவ்வொரு விஷயத்தையா பேச பாண்டியன் ரொம்ப சந்தோஷப்படுறாரு. உடனே அங்கிருந்த மீனாவும் அரசியை வீட்டுக்குள்ளே ரூம்குள்ளே கூட்டிகிட்டு போகிறாங்க. இங்கே அரசி சொல்கிறாங்க, பார்த்தீங்களா அண்ணி, அது மட்டும் இல்லை, நான் எப்படியாவது படிப்பை முடிக்கலான்னு நினச்சேன், அதுக்குள்ளே நிச்சயதார்த்தம் தான் நடக்க போகுதுன்னு பார்த்தா கல்யாண ஏற்பாடையே அப்பா செய்வாங்கன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை அண்ணி அப்படின்னு அழுகுறாங்க. பொறுமையார் அரசி, மாமா கிட்ட இதை பற்றி பேசலாம், அது மட்டும் இல்லை அதான் மாப்பிள்ளை வெளியூரில் வேலை பார்க்குறதா சொல்கிறாங்கல்ல அப்படின்னு இங்கே மீனா எவ்வளவோ எடுத்து சொல்லியும் அரசியால் தாங்கிக்க முடியாமல் ரொம்பவே அழுகுறாங்க. இதெல்லாத்தையும் பார்த்துட்டு இருந்த சுகன்யா யோசிக்கிறாங்க, நாம ஒன்று நினச்சா இந்த பாண்டியன் நாம நினச்சதை விட வேற ஒன்று செஞ்சிட்ருக்காரே, நிச்சயதார்த்தம் தான் நடக்குது, சீக்கிரமாக குமாருக்கும் அரசிக்கும் நாமளே முன்னாடி நின்று கல்யாணத்தை பண்ணி வச்சு பாண்டியன் அவமானப்படுத்தலாம்னு நினச்சா இங்கே கல்யாண ஏற்பாடை செய்கிறதுக்கு நல்ல நாள்லாம் வேற பார்த்துட்டு வந்திருக்காங்க அப்படின்னு யோசிக்க ஆரம்பிக்கிற சுகன்யாவுக்கு பாண்டியனை பார்க்கும்போது அவ்வளோ கோபம் வருது. பேசாம இந்த கல்யாணம் வேண்டான்னு அரசியோட மனசை மாத்தலான்னு பார்த்தா அரசிக்கிட்ட போய் பேசக்கூட முடியல. எப்பயுமே கோமதியத்தை அரசி கூடயே இருக்கிறாங்க, அரசியை நம்ப மாட்டிக்கிறாங்க, வெளியிலையும் அனுப்ப மாட்டிக்கிறாங்க. எப்படி இதை பற்றி அரசிக்கிட்ட பேசுறது? குமார் வேற அரசியை தான் கல்யாணம் பண்ணிக்கணும்னு நினைக்கிறான், அப்படி செஞ்சாதானே நாங்கள் போட்ட திட்டம் எல்லாம் நல்லபடியாக நடக்கும் அப்படின்னு அரசியை பார்க்க போனா அங்கே மீனா உட்காந்து ஆறுதல் சொல்லிட்டு இருக்க மீனா கிட்ட மறுபடியும் வசமாக மாட்டிக்க கூடாது, எப்படி இங்கே அரசிக்கிட்ட பேசன்னு தெரியலையே, பேசாம குமார்கிட்ட நடந்ததெல்லாம் போய் சொல்லலாமா அப்படின்னு என்ன செய்யன்னு தெரியாம யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க சுகன்யா. இப்படி சுகன்யா தன்னுடைய ரூமுக்கு போகிறது, அரசியை பார்க்கறது, இல்லை வெளியில குமார்கிட்ட போய் பேசலாமான்னு யோசிக்கிறது எல்லாத்தையும் பழனி கவனிக்கிறாரு. என்ன இந்த சுகன்யா நிச்சயம் முடிஞ்சதுல இருந்து எதையோ யோசிக்கிறா. அங்கே குமாரை பார்க்கணும்னு நினைக்கிறாளா, இல்லை அரசியோட மனசை மாற்றணும்னு நினைக்கிறாளா? அவ என்ன நினச்சாலும் அது நடக்கவே கூடாது. எங்கள் மச்சான் நினச்ச மாதிரி தான் அரசியோட கல்யாணம் நல்லபடியாக நடக்கணும் அப்படின்னு பழனி இந்த சுகன்யா என்ன தான் செய்கிறான்னு பார்க்கலாமே அப்படின்னு பார்த்துட்ருக்காரு. இங்கே அரசி யாருக்கும் தெரியாமல் தன்னுடைய ரூமில் போய் குமாருக்கு ஃபோன் பண்ணுறாங்க. குமார் வீட்டுக்கு போனால் எல்லாருக்கும் என் மேலே சந்தேகம் வந்துடும். அது மட்டும் இல்லாமல் இந்த மீனா வேற நான் ஏதோ பெருசாக இந்த அரசியோட மனசை மாத்திரதான் நினச்சி என் வீட்டுக்காரர்கிட்டயே என்னை பற்றி சொல்லியிருக்கா. அதனால் இவங்களுக்கெல்லாம் சந்தேகம் வராதபடி இங்கே நடக்கிற எல்லாத்தையும் அந்த குமாருக்கிட்டையும் குமாரோட அப்பா கிட்டையும் சொல்லணும் அப்படின்னு தான் ஃபோனை எடுத்து யாருக்கும் தெரியாமல் குமாருக்கு ஃபோன் பண்ணுறாங்க. ஆனால் குமார் ஃபோன் எடுக்கவே இல்லை. சுகன்யாவுக்கு ரொம்ப கோவம் வருது. குமார் ஃபோனை எடு குமார், இங்கே என்னெல்லாம் நடக்குது, இப்படியெல்லாம் நடந்தால் இந்த குமாரும் அரசியும் கல்யாணம் ஆகாதே ரெண்டு பேர்த்துக்கும், என்ன செய்யன்னு தெரியல. குமார்கிட்ட சொல்லலான்னா குமாரும் ஃபோன் எடுக்க மாட்டேங்கிறான் அப்படின்னு ஃபோனை பார்த்து பேசிக்கிட்டே இருக்க அங்கே பழனி வராரு. அங்கே வந்த பழனி இங்கே சுகன்யாவை பார்த்து கேள்வி கேட்குறாரு. என்ன செய்கிற, யாருக்கு ஃபோன் பண்ணுற, என்ன அந்த குமார்கிட்ட இங்கே நடக்கிறதெல்லாம் சொல்லலாம்னு நினைக்கிறியா? அந்த குமார் மட்டும் இல்லை, என் அண்ணன் சக்திவேல் நினச்சாலும் அரசியோட க.ல்யாணத்தை நிப்பாட்டவும் முடியாது, என் பாண்டியன் மச்சானை அவமானப்படுத்தவும் முடியாது. என் மச்சான் நினைக்கிறது மட்டும்தான் இந்த வீட்டில் நடக்கும். ஏதோ என் அண்ணனுக்கும் உன்னோட அக்கா பையன் குமாருக்கும் சப்போர்ட் பண்ணுறேன்னு சொல்லி இந்த வீட்டில் இருந்து ஏதாவது பிரச்சனை செஞ்சேன்னு வையி, பார்த்துட்டு சும்மா இருக்க மாட்டேன். உன்னை கல்யாணம் பண்ணிக்கிட்டு நான் சந்தோஷமாக வாழவே இல்லை. அதனால் நீ இல்லைனாலும் பரவாயில்லன்னு நல்ல ஒரு முடிவாக எடுக்க வேண்டியதாக போயிடும். என் பேச்சை கேட்டால் மட்டும்தான் இந்த வீட்டில் நீ இருக்க முடியும். இல்லை நீ எப்படிப்பட்டவ, உன் குணம் என்னன்னு எல்லாருக்கும் நானே சொல்லி உன்னை அவமானப்படுத்துவேன். அதனால் இந்த வீட்டில் இப்போ தான் நிச்சயம் நடந்திருக்கு. அரசியோட மனசை மாற்றலான்னு மட்டும் நினைக்காத. இங்கே அரசி படிக்கலனாலும் பரவாயில்ல, அக்காவும் மச்சானும் எவ்வளவோ கஷ்டப்பட்டு இந்த வரனை ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. கல்யாண ஏற்பாடெல்லாம் செஞ்சு நிச்சயதார்த்தமும் நல்லபடியாக நடந்துருச்சு. ஆனால் கல்யாணத்தில் பிரச்சனை செய்யலான்னு பார்த்த சுகன்யா, அப்புறம் நீ இந்த வீட்டில் இருக்க முடியாது. உன் அம்மா வீட்டில் தான் என்னை பிரிஞ்சு வாழ வேண்டிய நிலமை உனக்கு வரும். அதனால் உன் வேலையை பாரு. குமாரிக்கிட்ட இங்கே நடக்கிற எதையும் நீ சொல்லவே கூடாது. இன்னொரு தடவை என்கிட்ட இப்படி வசமாக மாட்டிக்கிட்டேன்னு வையி, நான் சொன்னதை செஞ்சிருவேன் அப்படின்னு சொல்லிட்டு போறாரு பழனி. ஆனால் பழனி பேசுன எதையுமே பெருசாக எடுத்துக்காத சுகன்யா, இந்த பழனி சொன்னால் நம்ம கேட்கணுமா? அந்த மீனாவுக்கும் வீட்டில் உள்ளவங்களுக்கும் சப்போர்ட் பண்ணிட்டு இருக்க இந்த பழனி பேச்சை கேட்க வேண்டிய அவசியமே இல்லை. இங்கே வாழ்ந்தாலும் சரிதான், என் அம்மா வீட்டுக்கு போனாலும் சரிதான். இதை பற்றிலாம் நான் யோசிக்க போகிறதே இல்லை. என் அக்கா பையன் குமார் அவன் நினச்ச மாதிரி இந்த அரசியை கல்யாணம் பண்ணிக்கணும். நான் என்ன இந்த வீட்டில் வசதியோடு வாழ்கிறேனா, இல்லை நினச்ச வாழ்க்கை தான் எனக்கு கிடச்சிருக்கா? இதே முத்துவேல் வீட்டில் வாழ்ந்திருந்தா இந்த பழனிக்கு சேர வேண்டிய சொத்தும் கிடச்சிருக்கும், நான் நினச்ச வசதி வாய்ப்போடு வாழ்ந்திருப்பேன். அது இல்லாமல் இங்கே கூட்டிகிட்டு வந்து எனக்கு பிடிக்காத வாழ்க்கையை வாழணும்னு எனக்கு என்ன அவசியமா? நான் இந்த கல்யாணத்தை நிப்பாட்டுவேன். இந்த பழனியால் என்ன செய்ய முடியும்னு நானும் பார்க்குறேன் அப்படின்னு சுகன்யா நினைக்கிறாங்க. நிச்சயதார்த்தம் நல்லபடியாக நடந்துருச்சு. இனி கோமதி கல்யாண ஏற்பாடை தான் பார்க்கணும் அப்படின்னு பாண்டியன் சொல்லிட்டு இருக்க, இங்கே கண் கலங்கின கோமதி, நம்ம பொண்ணை நிறையா படிக்க வைக்கணும், பெரிய வேலைக்கெலாம் அனுப்பணும்னு எவ்வளோ யோசனை பண்ணி வச்சுருந்தோம். இந்த அரசியால் எதுவுமே நடக்கலையேங்க. இப்படி சொந்தக்காரங்களை கூட கூப்பிடாம நிச்சயதார்த்தம் வைக்கிறது, கல்யாணத்தை அவசரமாக செய்கிறதுன்னு இப்படியா நம்ம பொண்ணோட கல்யாணம் நடக்கணும்? நம்ம நினச்சது எல்லாத்தையும் ஒன்றும் இல்லாமல் செஞ்சிட்டாலேங்க இந்த அரசி அப்படின்னு மனசு வேதனைப்பட்டு கோமதி பேசிகிட்டு இருக்காங்க. அதுக்குடனே பாண்டியனும், அரசியோட வாழ்க்கையில் என்ன நடக்கணும்னு இருக்குதோ அதுதானே நடக்கும். மறுபடியும் அரசி காலேஜுக்கு போகும்போது குமார் வரது, பேசுறது, அரசியோட மனசை மாத்துறதுன்னு இப்படி எந்த பிரச்சனையும் வந்துடக்கூடாது. உன் அண்ணன்க முன்னாடியும் அந்த குமரவேல் முன்னாடியும் நாம் யாரும் அவமானப்பட்டு நின்று நம்ம பொண்ணு வாழ்க்கையில் அந்த குமாரால் பிரச்சனை வந்துடக்கூடாது. நமக்கு இப்போ அரசியோட வாழ்க்கை தான் முக்கியம். அவள் படிப்பை பற்றி நான் எவ்வளவோ யோசிச்சிருக்கேன். அரசி தான் நல்லபடியாக படிக்க போகிறா, என் பசங்களை விட அரசி தான் முன்னேறி காட்ட போகிறான்னு எவ்வளவோ நம்பிக்கை வச்சுருந்தேன். ஆனால் இப்போ பார்த்தியா, அது எதுவுமே நடக்காதுன்னு தெரிஞ்சிருந்தோம். என் பொண்ணோட வாழ்க்கைக்கு எது நல்லதுன்னு புரிஞ்சுக்கிட்டு தான் இப்படி ஒரு முடிவெடுத்திருக்கேன். நீ கவலைப்படாத, இந்த கல்யாணத்தை நல்லா செஞ்சு வச்சிடணும். அது மட்டுமே போதும் கோமதி, கண் கலங்கி ஒரு பிரயோஜனமும் இல்லை அப்படின்னு பாண்டியன் சொல்கிறாரு. இங்கே பாண்டியன் தன்னுடைய ரூமுக்கு போகிறாங்க. கோமதியும் ஆறுதலாக பாண்டியன் கிட்ட பேசிகிட்டு இருக்க இதை பார்த்து அரசி ரொம்ப அழுகுறாங்க. அப்பா, எனக்கு கல்யாணம் ஏற்பாடு செய்கிறதெல்லாம் சரிதான், ஆனாலும் நான் இன்னும் படிப்பை முடிக்கலப்பா, என்னை நம்புங்கப்பா. அந்த குமாரே பேச வந்தாலும் நான் பேச மாட்டேன். ஆனால் இந்த நிச்சயதார்த்தம் முடிஞ்சதுக்கப்புறமா என் படிப்பை நான் வந்து கவனமாக இருந்து நல்லா படிக்கணும்னு நினச்சேன்ப்பா. ஆனால் இனி படிக்க காலேஜுக்கு கூட போக முடியாத அளவுக்கு நீங்கள் கல்யாண ஏற்பாடை இவ்வளோ சீக்கிரமாக செய்வீங்கன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லைப்பா அப்படின்னு ரொம்பவே அழுகுறாங்க. அதுக்குடனே கோமதியும், நாங்கள் ஆசைப்பட்ட எதையும் நீ செய்யலை, நீ நினச்ச எதையும் எங்களாலையும் செய்ய முடியாது அரசி. நம்ம குடும்பத்துக்கு ஒத்து வராதுன்னு தெரிஞ்சிருந்தும் அந்த குமார் பேச்சை நீ நம்புனல்ல, அதனால தான் உனக்கு இப்படி ஒரு நிலமை. நாங்கள் மட்டும் என்ன இவ்வளோ சீக்கிரமாக உனக்கு கல்யாணம் ஏற்பாடு செய்யணும்னு ஆசைப்பட்டா செஞ்சிட்ருக்கோம். உனக்கும் அந்த குமாருக்கும் தேவையில்லாத வேலை. நீங்கள் பாட்டுக்கு உங்கள் இஷ்டத்துக்கு ஏதாவது செஞ்சு நீ அந்த குமாரை நம்பி வீட்டை விட்டு வெளியில் போயிட்டேன்னா மறுபடியும் உன் அப்பா அவமானப்பட்டு தலை குனிஞ்சு நிற்க அதை பார்க்குறதுக்கு எங்களாலேயும் முடியாது. அதான் உங்கள் அப்பா என்ன முடிவெடுத்தாரோ அதுக்கு நானும் ஒத்துக்கிட்டேன். சீக்கிரமாக கல்யாணத்தை செஞ்சுக்கிட்டு அந்த மாப்பிள்ளையோட வெளியூருக்கு போகிற வழியை பாரு. இன்னும் படிக்கணும், பெரிய ஆளாகணும், வேலைக்கு போகணுன்ற ஆசைலாம் உனக்கு வரவே கூடாது. அப்படி உண்மையாகவே நீ ஆசைப்பட்டிருந்தா இப்படி இந்த குமார்கிட்ட பேசியிருக்க மாட்டேன். போதும் போதும், உன்னை பற்றி பேசினாலே எனக்கு என்னவோ மாதிரி இருக்குது. சரி நான் போகிறேங்க, கிச்சனில் வேலை இருக்குது அப்படின்னு கோமதி அரசியை திட்டிட்டு அங்கேருந்து போகிறாங்க. பாண்டியன் அரசியை பார்த்து பதில் பேசாமல் கண் கலங்கி போய் உட்காந்துருக்காரு. பாண்டியன் எப்பயும் போல் கடைக்கு கிளம்பும்போது பாண்டியனோட அக்கா பாண்டியனுக்கு ஃபோன் பண்ணுறாங்க.
என்ன தம்பி எப்படி இருக்க? என் மருமக இந்த கல்யாணத்துக்கு சம்மதம் சொல்லிட்டால, ஏன்னா மாப்பிள்ளைய பிடிச்சிருக்கான்னு கேட்கும்போது கூட ரொம்ப பொறுமையாக இங்கே அரசி அமைதியாகவே இருந்தா. என் பையனுக்கு உன் பொண்ணை ரொம்ப பிடிச்சிருக்குன்னு சொல்லும்போது, அக்கா கல்யாண ஏற்பாடையே செய்ய போகிறோம், இதில் எங்கள் அரசிக்கிட்ட எதுவும் கேட்க வேண்டிய அவசியம் இல்லை. அரசி என் பொண்ணு, கண்டிப்பாக இந்த கல்யாணம் வந்து நடக்கும்க்கா, அவளுக்கும் மாப்பிள்ளையை பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லி கல்யாண ஏற்பாடை பற்றி பேசிகிட்டு இருக்கிறாங்க. இது எல்லாத்தையும் கேட்ட சுகன்யா நினைக்கிறாங்க, இம்புட்டு சீக்கிரமாக கல்யாணத்தை வச்சா நாம் நினச்சது எதுவுமே நடக்காது. அதுக்குள்ள குமாருக்கிட்ட சொல்லி இந்த அரசியை வீட்டை விட்டு வெளியில் அனுப்பணும். இவங்க ரெண்டு பேரும் போய் கல்யாணம் பண்ணிட்டு வந்து நின்னா அரசிக்கும் குமாருக்கும் கல்யாணமானா இந்த பாண்டியன் மறுபடியும் எப்படி இந்த கல்யாணத்தை நடத்தி வைப்பாரு? அவங்க அக்கா முன்னாடி அவமானப்பட்டு நிற்கிறது மட்டும் இல்லாமல் சொந்தக்காரங்க, தெரிஞ்சவங்க, அக்கம் பக்கத்தில் உள்ளவங்கன்னு எல்லாரும் பாண்டியனை அவமானப்படுத்தி ஏளனமாக பேசுவாங்க. ஆனால் இந்த அரசிக்கு கல்யாணத்தில் விருப்பமே இல்லைன்னு அரசியை பார்க்கும்போது நல்லாவே தெரியுது. அரசிக்கிட்ட பேச முடியலன்னா என்ன, குமாரை போய் பார்ப்போம். ஃபோன் பண்ணாலும் குமார் இப்போ எடுத்து பேச மாட்டேங்கிறான்ல. குமாருக்கிட்ட பேசி எப்படியாவது ஒரு பெரிய திட்டத்தை போடணும், சீக்கிரமாக கல்யாண ஏற்பாடை செய்யணும்னு பாண்டியன் நினைக்கிறாரு. அதுக்கு முன்னாடி அரசிக்கும் குமாருக்கும் நான் கல்யாணத்தை செஞ்சு வைப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே முத்துவேலோட வீட்டுக்கு கிளம்பி போகிறாங்க. அங்கே குமாரை போய் பார்க்க போக குமார் மில்லுக்கு போயிருக்காரு. சரி குமாரோட அப்பா கிட்ட பேசலான்னு பார்த்தா அங்கே முத்துவேல் கிட்ட பேசிகிட்டு இருக்கும்போது இவங்க ரெண்டு பேர்கிட்டையும் பேச முடியல. ஆனால் குமாரை தனியாக ஃபோன் பண்ணி கோயிலுக்காவது வர வைக்கணும் அப்படி நினச்ச சுகன்யாவும் யாருக்கும் தெரியாமல் குமாருக்கு ஃபோன் பண்ணுறாரு. குமார் எங்கே இருக்க? மில்லில் வேலை பார்க்குறதுலாம் சரிதான், இங்கே பாண்டியனோட வீட்டில் என்னெல்லாம் நடக்குதுன்னு உனக்கு தெரியுமா? இங்கே அரசிக்கு சீக்கிரமாக கல்யாண ஏற்பாடு செய்கிறாங்க அப்படின்னு சொல்லும்போது, நான் என்னவோ நிச்சயதார்த்தம் நடக்க போகுதுன்னு கேள்விப்பட்டேன் சித்தி, அதுக்குள்ளே கல்யாணமா? அரசியும் ஒத்துக்கிட்டாளா அப்படின்னு சொல்ல, அரசி ஒத்துக்கலனாலும் இந்த கல்யாணம் நடக்கும். மாப்பிள்ளை உன்னை விட நல்லா இருக்காரு, வெளியூரில் வேலை பார்க்குறாரு, கை நிறைய சம்பளம் கிடைக்கும்போது யாரு தான் மாப்பிள்ளைய வேண்டான்னு சொல்லுவாங்க. ஆனால் நீ அப்படியா? பெருசாக படிக்கவும் இல்லை, வேலைக்கும் போகலை, உங்கள் அப்பாவும் உங்கள் சித்தப்பான்னு இவங்க பெரியப்பான்னு இவங்க சம்பாத்தியத்தில் தான் நீ இருக்க. உன்னை நம்பி அரசிக்கு கண்டிப்பாக கல்யாணம் பண்ணி வைக்க மாட்டாங்க. ஆனால் இப்போ வந்த மாப்பிள்ளை ரொம்ப நல்லவராகவும் இருக்கார், அரசி அவருக்கு ரொம்ப பிடிச்சிருச்சு. இப்படியே போனால் உனக்கும் அரசிக்கும் கல்யாணம் நடக்காது. பாண்டியன் நினச்சபடி தான் அரசிக்கு கல்யாணம் நடக்கும். இப்போ என்ன செய்ய போகிற அப்படின்னு கேட்கும்போது, சித்தி எனக்கே ஒன்றும் புரியல, அரசி என்னை அவ்வளோ விரும்புனா, ஆனால் இப்படி என்னை ஏமாத்துவான்னு நினைக்கல அப்படின்னு குமார் பேசும்போது உடனே சுகன்யா சொல்கிறாங்க, நான் ஃபோனை வைக்கிறேன், உன்கிட்ட பேசுகிறேன்னு தெரிஞ்சா அவ்வளவுதான், மறுபடியும் உன் சித்தப்பா பழனி பெரிய பிரச்சனை செய்வார். அவர் என்னவோ என்னை வீட்டை விட்டு வெளியில் அனுப்பிடுவாராம், என் கூட வாழ மாட்டாராம். நான் சொன்ன இடத்துக்கு வா, நம்ம ரெண்டு பேரும் இதை பற்றி பேசுவோம், நல்ல ஒரு முடிவெடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வைக்கிறாங்க சுகன்யா. அரசிக்கு கல்யாணம் நடக்க போகுதுன்னு தெரிஞ்சுக்கிட்ட குமார் மில்லில் வேலையை கூட முடிக்காம இங்கே சுகன்யா சொன்ன இடத்துக்கு வந்து நிற்கிறாரு. அங்கே சுகன்யாவும் வந்து இங்கே குமாருக்கிட்ட பேசுகிறாங்க. என்ன குமார், நீயும் அப்பாவும் என்னென்னவோ பெருசாக திட்டம் போட்டீங்க, ஆனால் எதுவும் நடக்காது போல. உங்கள் அப்பா சக்திவேல் கண்டிப்பாக இந்த பாண்டியனை அவமானப்படுத்துவேன், என் பையனுக்கும் அரசிக்கும் தான் கல்யாணம் நடக்கும்னு என்னென்னவோ பேசினாரே, ஆனால் இப்போ நீங்கள் ரெண்டு பேரும் ஏன் இம்புட்டு அமைதியாக இருக்கீங்க? அந்த வீட்டில் உள்ளவங்க உன்னை வெளுத்து வாங்க போய் இந்த அரசியை கல்யாணம் பண்ணிக்கவே வேண்டான்னு முடிவெடுத்துட்டியா அப்படின்னு குமார்கிட்ட கேட்க, அதுக்குடனே குமாரும் இல்லை சித்தி, அப்படிலாம் நான் நினைக்கவே இல்லை. அப்படி நினச்சிருந்தா அரசியை பார்க்க காலேஜுக்கு வந்திருக்க மாட்டேனே. அரசி மனசை மாற்ற தான் காலேஜுக்கு வந்தேன். அப்பையும் அந்த செந்தில் என்னை பார்த்து வெளுத்து வாங்கிட்டான். அரசிக்கிட்ட பேச முடியல, ஃபோன் பண்ணாலும் எடுத்து பேச மாட்டேங்கிற அரசி. இப்படி இருக்கும்போது என்னால் என்ன செய்ய முடியும்? அந்த வீட்டில் இருக்க நீங்கள் தான் எனக்கு ஏதாவது செஞ்சு உதவி செய்யணும் அப்படின்னு சொல்ல, நான் மட்டும் என்ன செய்ய முடியும் சொல்லு? அரசியை எப்படியாவது உன் கூட அனுப்பி வச்சு உங்களுக்கு கல்யாண ஏற்பாடை பண்ணலான்னா அரசி பக்கத்துலேயே அந்த கோமதி, மீனா, ராஜேன்னு யாராவது ஒருத்தர் இருந்துக்கிட்டே இருக்காங்க. அப்புறம் நான் எப்படி உன்னை பற்றி போய் பேச முடியும்? அப்படியே பேசினாலும் அரசி தன்னுடைய அம்மா அப்பா தான் முக்கியம், அவங்க எடுத்த முடிவு தான் சரியான முடிவு, நான் குமார் பக்கமே திரும்ப மாட்டேன்னு ஏதாவது சொல்லி என்னை அவமானப்படுத்துகிறா. என்ன செய்ய போகிற குமார் அப்படின்னு குமாருக்கிட்ட பேசிகிட்டு இருக்கிறாங்க சுகன்யா. அது மட்டும் இல்லாமல் இந்த கல்யாணத்தை நிப்பாட்டுறதுக்கு பெருசாக திட்டம் போட்டால் மட்டும்தான் நாம் நினச்சது நடக்கும். உன் அப்பா கிட்ட நான் சொன்னதை போய் சொல்லு, பாண்டியன் வீட்டில் என்னெல்லாம் நடக்குதுன்றதை அப்பப்போ நான் ஃபோன் பண்ணி சொல்கிறேன் அப்படின்னு பேசிகிட்டு இருக்காங்க. கடைக்கு வந்த பழனி இங்கே சுகன்யாவும் குமாரும் ஓரமாக நின்று பேசிகிட்டு இருக்கிறத கவனிக்கிறாரு. அப்போ தான் இவருக்கு வந்து தெரியுது, வீட்டில் வச்சு ஃபோனில் குமார்கிட்ட பேசக்கூடாதுன்னு உடனே யாருக்கும் தெரியாமல் இங்கே வந்து தனியாக வந்து இங்கே குமார்கிட்ட நடக்கிற எல்லாத்தையும் இந்த சுகன்யா சொல்லிட்டு இருக்காளா, இவ திருந்த மாட்டா அப்படின்னு சுகன்யாவும் குமாரும் பேசிகிட்டு இருந்த எல்லாத்தையுமே கேட்ட பழனிக்கு ரொம்ப கோவம் வருது. இங்கே அரசியோட வாழ்க்கையில் பிரச்சனை செஞ்சு பாண்டியன் மச்சான் அவமானப்படுத்தணும்னு நினைக்கிற யாரையும் நான் சும்மா விட மாட்டேன். ஏற்கனவே இந்த சுகன்யாவை பற்றி எனக்கு மட்டும்தான் தெரியும். இப்போ இவ யாருன்னு எல்லாருக்கும் தெரிய வச்சிட வேண்டிதான். பொறுமையாக இருந்தால் சரிப்பட்டு வராது, இந்த சுகன்யா திருந்துவான்னு நாம் நினச்சாலும் அது என்னைக்கும் நடக்காது அப்படின்னு நினச்சிட்டு இருந்த பழனியும் சுகன்யா குமார் நின்று பேசிட்டு இருந்த அந்த இடத்துக்கு போய் இங்கே குமார்கிட்ட ரொம்ப கோவமா, என்ன குமார், அங்கே என் மச்சான் வீட்டில் நடக்கிற எல்லாத்தையும் சுகன்யா தனியாக கூப்பிட்டு வர சொல்லிட்டு இருக்கா போல, என்ன ரெண்டு பேரும் சேர்ந்து இந்த அரசியோட க.ல்யாணத்தை நிப்பாட்ட திட்டம் போடுறீங்களா? என் பாண்டியன் மச்சானை அவமானப்படுத்தலாம்னு நினைக்கிறீங்களா? சுகன்யா, எத்தனை முறை சொன்னேன் இப்படி செய்யாதுன்னு. எனக்கு நல்லா தெரியும் நீ தப்பு செய்யறதுனால தான் இங்கே வந்து தங்கமயில் மேலே சந்தேகம் வருது. இங்கே மீனாக்கு நான் சப்போர்ட் பண்ணால் உனக்கு கோவம் வருது, திருந்த மாட்டே நீ அப்படின்னு கேட்டுட்டு உன்கிட்ட பேசி பிரயோஜனம் இல்லை, என்ன குமார் இதெல்லாம் அப்படின்னு சுகன்யா முன்னாடியே குமாரை பலார் பலார்னு வெளுத்துவாங்க. உடனே சுகன்யாவும் என்ன செய்கிறீங்கன்னு கேட்க, வாயை மூடு, இப்போ நீ கிளம்பு அப்படின்னு சொல்லிட்டு சுகன்யாவை அங்கேருந்த உடனே முத்துவேலோட வீட்டுக்கு ரொம்ப கோவமாக கூட்டிகிட்டு வராரு பழனி. இதை பார்த்துட்டு இருந்த இங்கே குமார் நினைக்கிறாரு, பழனி சித்தப்பாவுக்கு எல்லாம் தெரிஞ்சிருச்சு, இங்கே நம்ம வீட்டுக்கு தான் கூட்டிகிட்டு போறாரு, என்ன நடக்க போதோ தெரியலையே, ஏற்கனவே பெரியப்பா அரசியோட வாழ்க்கையில நீ தலையிடக்கூடாது, உனக்கு கல்யாணத்தை நான் செஞ்சு வைப்பேன்னு சொல்லிட்டு இருக்காரு. என்னை பார்க்கும் போதெல்லாம் பிடிக்காத மாதிரி திட்டிகிட்டே இருக்காரு பெரியப்பா. இதில் பழனி சித்தப்பா வேற வீட்டில் போய் என்ன பிரச்சனை செஞ்சு என்னை மாட்டி விட போறாரோ தெரியலையே அப்படின்னு பதட்டமாவே குமார் இருக்க, சுகன்யாவை பலார் பலார்னு வெளுத்து வாங்கி தன்னுடைய அண்ணன் முத்துவேலோட வீட்டுக்கு கூட்டிட்டு போயிடுறாரு. அங்க சுகன்யா அழுதுகிட்டே வர பழனி சொல்கிறாரு, நீ பெருசாக நடிப்பேன்னு தெரியும், இங்கே நான் சொல்கிறத மட்டும்தான் என் மூத்த அண்ணன் கேட்பாரு. அதான் முத்துவேல் அண்ணன், நீ நடித்தாலும் அவர் கண்டுபிடிச்சிருவாரு. என் எந்த பக்கம் நியாயம் இருக்குன்னு என் அண்ணனுக்கு தெரியும். அதனால நீ நடிச்சேன்னு வையி, பார்த்துட்டு சும்மா இருக்க மாட்டேன். உன் கூட எனக்கு வாழ பிடிக்கல, இவளை எதுக்கு கல்யாணம் பண்ணி வச்சிங்கன்னு நியாயம் கேட்க போகிறேன் என் அண்ணன்கிட்ட அப்படின்னு சொல்ல சுகன்யா அப்படியே பார்க்குறாங்க. என்ன நடக்க போகுதுன்னு தெரியல, என்னையும் வெளுத்து வாங்கி இங்கெல்லாம் கூட்டிகிட்டு வந்திருக்காங்க. பாண்டியன் குடும்பத்தையே நடித்து ஏமாத்திட்டோம், இங்கே நம்ம அழுதா எல்லாரும் நம்மளுக்கு தான் சப்போர்ட் பண்ணுவாங்க அப்படின்ற மாதிரி யோசிச்சுக்கிட்டே வீட்டுக்குள்ளே போகிறாங்க. இங்கே உடனே அப்பத்தாவும், என்னம்மா சுகன்யா என்னம்மா அழுதுகிட்டே வர அப்படின்னு கேட்க, உங்கள் பையனுக்கு என்ன ஆச்சுன்னே தெரியல, நான் குமார்கிட்ட நின்று பேசிகிட்டு இருந்தேன், என்னை வெளுத்து வாங்கி இங்கே கூட்டிகிட்டு வந்துட்டாரு. எதுக்கு தான் இவரை கல்யாணம் பண்ணி வச்சிங்களோ, என் கூட வாழ பிடிக்கலன்னா சொல்லிட வேண்டியதானே, இப்படியா என்னை அவமானப்படுத்துறது எல்லாரும் முன்னாடியும்? உங்கள் பையன் பழனிக்கு என்னை கல்யாணம் பண்ணிக்கிட்டதும் பிடிக்கல, என் கூட வாழவும் பிடிக்கலன்னு சொல்கிறாரு. அங்கே பாண்டியனோட வீட்லேயும் இப்படி தான் இவரால் நிறைய பிரச்சனை வருது, வேணும்னா உங்கள் பொண்ணு கோமதிக்கிட்டேயே கேளுங்க அப்படின்னு அப்பத்தாவை நம்ப வைக்க பார்க்குறாங்க. அந்த சமயம் முத்துவேல் சக்திவேல்னு எல்லாரும் வந்து நிற்க, இங்கே உடனே கண் கலங்கி நிற்கிற பழனியை பார்த்துட்டு முத்துவேல் கேட்குறாரு, என்னது இது, அந்த சுகன்யா என்னவோ உன்னை பற்றி என்னென்னவோ சொல்கிறா, உனக்கு அப்போ சுகன்யா கூட வாழ பிடிக்கலன்னு பிரச்சனை செய்கிறியா பழனி அப்படின்னு கேட்க, அண்ணன் நான் கேட்குற கேள்விக்கு நீ பதில் சொல்லு, என்ன கேள்வி கேட்காத, இவன் நல்லவளே இல்லை, இவளை எதுக்கு எனக்கு கல்யாணம் பண்ணி வச்ச, இவ கூட நான் வாழவே கூடாதுன்னு தான் இங்கே கூட்டிகிட்டு வந்தேன், இவ என்ன செய்கிறான்னு உனக்கு தெரியுமா அப்படின்னு முத்துவேல் கிட்ட என்னைக்கும் இல்லாமல் ரொம்ப கோவமாக பழனி பேச, முத்துவேல் பழனி என்ன சொல்கிறாருன்னு கவனிக்க ஆரம்பிக்கிறாங்க. உடனே சுகன்யாவும், இல்லை மாமா இவரை நம்பாதீங்க அப்படின்னு எவ்வளவோ பேச, இங்கே உடனே முத்துவேல் சொல்கிறாரு, சுகன்யா பொறுமையாரு, அமைதியாரு, பழனி ஏதோ சொல்ல வரான், நான் கேட்க போகிறேன் அப்படின்னு சொல்லிடுறாரு. அந்த சமயம் வீட்டில் பெரிய பிரச்சனை நடக்குது அப்படின்னு வடிவு இங்கே குமாரோட அம்மான்னு எல்லாரும் வந்து நிற்க, சுகன்யா ரொம்ப கோவமாக பழனியை பார்த்து முறைச்சிக்கிட்டே நிற்கிறாங்க. உடனே பழனி சொல்கிறாரு முத்துவேல் கிட்ட, அண்ணே எதுக்கு நான் இவளை கல்யாணம் பண்ணி வச்சேன், நிம்மதியாக சந்தோஷமாக இருந்தேன், இவ என் வாழ்க்கையில் வந்ததுலேருந்து பாண்டியன் மச்சான் வீட்டில் பிரச்சனை செஞ்சு என்ன அவமானப்படுத்தி இவன் நினைக்கிறதெல்லாம் செஞ்சிட்ருக்கானே, இவளை கல்யாணம் பண்ணிக்கிட்டு ஒரு நாள் கூட நான் நிம்மதியாக வாழ்ந்ததே இல்லை. ஏன் கடையில் வேலை பார்த்துட்டு வந்தேன்னா நிம்மதியாக என் ரூமில் ரெஸ்ட் எடுக்க கூட முடியலன்னா பார்த்துக்கோ, ஏன் எதுக்கெடுத்தாலும் பிரச்சனை, எப்போ பார்த்தாலும் என்னை திட்டுறது அவமானப்படுத்துறதுன்னு என்ன மட்டும்தான் இப்படி செய்கிறான்னு நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் அரசியோட வாழ்க்கையிலையும் இவ வேலையை காமிப்பான்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. அரசிக்கு நல்லபடியாக நிச்சயதார்த்தம் நடந்துருச்சு, கல்யாண ஏற்பாடை பாண்டியன் மச்சான் செஞ்சிட்ருக்காரு. ஆனால் குமார் கூட சேர்ந்து இங்கே அரசியோட க.ல்யாணத்தை நிப்பாட்ட பெருசாக இந்த சுகன்யா திட்டம் போட்டுட்ருக்கா. நான் பார்க்கும்போது குமாரும் சுகன்யாவும் என்னென்னலாம் பேசிகிட்டு இருந்தாங்க தெரியுமா அப்படின்னு நடந்த எல்லாத்தையும் முத்துவேல் கிட்ட சொல்ல, முத்துவேலுக்கு அப்போதான் சுகன்யாவோட குணம் என்னன்னு புரிய வருது. அது மட்டும் இல்லாமல் இங்கே பிரச்சனை செய்யக்கூடாதுன்னு குமாருக்கிட்டையும் சக்திவேல்கிட்டையும் சொன்னோம், ஆனால் அந்த சுகன்யாவை நம்பணும், அது எல்லாமே பொய்யாயிருச்சு அப்படின்னு சுகன்யாவையே பார்க்குறாரு முத்துவேல். அது மட்டும் இல்லைண்ணே, இவளை கல்யாணம் பண்ணது தப்புன்னு எனக்கே இப்போதான் புரிய வந்தது. என்னை கொஞ்சம் கூட மரியாதை இல்லாமல் பேசுகிறா. நான் கடையில் வேலை பார்க்குறது தப்புன்னு வசதியான வாழ்க்கை தான் வேணும்னு இந்த வீட்டில் இருக்கணும்னு ஆசைப்படுறா. இவளுக்கு என் சொத்தெல்லாம் வேணுமா, ஆனால் எனக்கு மதிப்பும் மரியாதையும் தரமாட்டாளாம். இப்படிப்பட்டவளை கல்யாணம் பண்ணது கொஞ்சம் கூட பெரிய தப்புன்னு புரிஞ்சுக்கிட்டேன். இவளை கல்யாணம் பண்ணியிருக்கவே கூடாது. ஏன்னா நிம்மதியாக இருக்கணும், சந்தோஷமாக இருக்கணும். பாண்டியன் மச்சான் வீட்டில் இங்கே அரசியோட கல்யாணத்தில் பிரச்சனை வரக்கூடாதுன்னா ஏன் நானும் இந்த சுகன்யாவும் ஒன்றா வாழவும் கூடாது, இந்த சுகன்யா பாண்டியன் மச்சான் வீட்டில் இருக்கவும் கூடாது. அப்படியே இவ செய்கிறது தப்புன்னு நான் சொல்லி புரிய வச்சா என்னை பற்றி தப்பு தப்பாக பேசுகிறானே, எனக்கே அதெல்லாம் சொல்ல அசிங்கமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் அப்பப்போ பாண்டியன் மச்சான் வீட்டில் என்ன நடக்குதுன்றத குமாருக்கு ஃபோன் பண்ணி சொல்கிறது, இல்லை நம்ம வீட்டுக்கு வந்து அங்கே நடக்கிற விஷயத்த சக்திவேல் கிட்ட சொல்லி குமார், சக்திவேல் இந்த சுகன்யான 3 பேரும் சேர்ந்து திட்டம் போடுறாங்க. இதெல்லாம் எனக்கு தெரிஞ்ச உடனே என்னை எதிர்த்து பேசி என்னை பற்றி எல்லார்கிட்டையும் தப்பு தப்பாக சொல்லி மற்றவங்க முன்னாடி என்னை அவமானப்பட்டு தலை குனிய வைக்கிறா. என்னெல்லாம் பேசக்கூடாதோ அவ்வளோ தீவ பேசுகிறா. இவ கூட வாழ எனக்கு விருப்பம் இல்லை. எப்படி நீயே கல்யாணம் பண்ணி வச்சியோ அதே மாதிரி நாங்கள் 2 பேரும் பிரியிறோனே, இதுக்கு நீ முடிவெடுக்க வேண்டாம். இவ கூட வாழவே எனக்கு விருப்பம் இல்லைன்னு நானே ஒரு தெளிவான முடிவெடுத்துட்டேன் அப்படின்னு முத்துவேல் முன்னாடி சொல்லி கண் கலங்கி நிற்கிறாரு. இங்கே சுகன்யா பழனியை பார்த்து முறைக்கிறத முத்துவேல் கவனிக்கிறாரு. இந்த சுகன்யா கண்ணில் உண்மை இல்லை, பொய் மட்டும்தான் இருக்குது, இவ நடிக்கிறா அப்படின்றத முத்துவேல் புரிஞ்சுக்கிட்டு, என்ன சுகன்யா நீ என்ன சொல்ல வர அப்படின்னு கேட்க, இல்லை மாமா நான் சொத்துக்கு ஆசைப்படலை, வசதியான வாழ்க்கைக்கு ஆசைப்படலை, உங்கள் தம்பி கூட சந்தோஷமாக வாழணும்னு நினைக்கிறேன். ஆனால் இவர் தான் என்னை புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாரு. அந்த வீட்டில் உள்ள மற்ற எல்லாருக்கும் சப்போர்ட் பண்ணுறாரு, மீனா பேச்சை கேட்குறாரு, இங்கே தங்கமயிலுக்கு உதவி செய்கிறாரு, ஆனால் என்னை மட்டும் பிடிக்கல. ஏன்னு கேள்வி கேளுங்க, எனக்காக நீங்களாவது சப்போர்ட் பண்ணி பேசுங்க அப்படின்னு அழ ஆரம்பிக்க அப்பத்தா சொல்கிறாங்க, போதும் நிப்பாட்டு சுகன்யா, என் பையனை அவமானப்படுத்திக்கிட்டே இப்படி இருப்ப, என் பையன் வாழ்க்கையில் பிரச்சனை செய்வேன்னு எதிர்பார்க்கவே இல்லை. இந்த வீட்டுக்கு ஒரு நல்ல மருமகளாக வந்திருக்கேன்னு நினச்சேன். ஆனால் என் பையன் என்னைக்கும் பொய் சொல்ல மாட்டான். பழனியை பற்றி எனக்கு நல்லா தெரியும். எந்த வீட்டில் இருந்தாலும் அவனால் எல்லாரும் சந்தோஷமாக இருக்கணும்னு நினைப்பான். நீ தான் பொய் சொல்கிற அப்படின்னு சொல்லி அப்பத்தா ரொம்ப கோவமாக சுகன்யாவை திட்ட, ஆமாம் நான் தான் பொய் சொல்கிறேன், இப்போ என்ன பிரச்சனை உங்களுக்கு எல்லாம்? குமாருக்கும் அரசிக்கும் கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு நான் நினைக்கிறதுல என்ன தப்பு இருக்குது? என் அக்கா பையன் குமார் அந்த அரசியை விரும்புகிறான். அது மட்டும் இல்லை, அவங்க கல்யாணம் பண்ணால் நல்லா இருப்பாங்கன்னு நான் வந்து விருப்பப்பட்டு தான் இந்த குமாருக்கு உதவி செஞ்சேன். இது தெரிஞ்ச பழனி என்னை திட்டுறாரு. இந்த பழனிக்கு அவங்க மச்சான் தான் முக்கியம், என்ன எதுக்கு இவருக்கு கல்யாணம் பண்ணீங்க அப்படின்னு பழனியோட பேரை சொல்லி சுகன்யா வெளுத்து வாங்குறாங்க முத்துவேல் முன்னாடி. இதை பார்த்துட்டு இருந்த அப்பத்தாவால் தாங்க முடியல. நீ பழனியை கல்யாணம் பண்ணிக்கிட்டு பிரச்சனை செய்வ, அதுவும் என் முன்னாடியே என் பையனை பேர் சொல்லி கூப்பிடுவ, நான் பார்த்துட்டு சும்மா இருக்கணும். பாண்டியன் வேணும்னா உன்னை நம்பலாம், ஏன்னா அவருக்கு உன் மேலே அம்புட்டு நம்பிக்கை இருக்குது. ஆனால் என் பையன் பழனி தப்பு செய்யவும் இல்லை, அவன் வந்து பொய் சொல்லவும் இல்லை. நீ தான் பொய் சொல்லி ஏமாத்திட்டுருக்க. உன்னை போய் என் பையனுக்கு கல்யாணம் பண்ணி வச்சாங்க பாரு, என் பசங்களை சொல்லணும்னு சொல்லி சுகன்யாவை பலார் பலார்னு வெளுத்துவாங்க. உடனே முத்துவேலும் ரொம்ப கோவமாக சுகன்யாவை அவமானப்படுத்தி பேசுகிறாரு. உனக்கு வசதி வாய்ப்பான வாழ்க்கை வேணும்னு கல்யாணம் பண்ணிக்கிட்டு ஏன் தம்பியவே அவமானப்படுத்துவியா? அங்கே பாண்டியன் வீட்டில் அரசியோட கல்யாணத்தை நடத்தி வைக்க நீ யாரு? நீ எதுக்கு திட்டம் போடுற? குமாருக்கு நீ எதுக்கு சப்போர்ட் பண்ணணும்? குமாரோட வாழ்க்கைக்கு என்ன சரின்னு நாங்கள் பார்த்து கல்யாணத்தை செய்வோம். நீ யாரு? நேற்று இந்த வீட்டுக்கு வந்தவ இவ்வளோ பெரிய பிரச்சனை செய்வியா? இப்போ பழனி உன் கூட வாழவே மாட்டேன்னு முடிவெடுத்திருக்கான்னு என்ன பதில் சொல்ல போறேன்னு கேட்க பதில் பேச முடியாமல் நிற்கிறாங்க சுகன்யா. உடனே பழனி சொல்கிறாரு, அண்ணன் என்னை மன்னிச்சிரு, நீ நல்லதுக்காக எனக்கு கல்யாணம் பண்ணி வச்சிருக்கலாம். ஆனாலும் இந்த சுகன்யாவை எனக்கு பிடிக்கல, இவ கூட வாழ எனக்கு விருப்பமும் இல்லை. அதனால் இனி என் மனைவின்ற உரிமையோட என் கூட இவ வாழக்கூடாது. நீ தானே இவளை கல்யாணம் பண்ணி வச்ச, உன் வீட்லேயே இருக்கட்டும், அவளுக்கு வசதியான வாழ்க்கை தான் முக்கியமா. என் கூட வாழ பிடிக்காமலாம் இந்த சுகன்யா அங்கே என் மச்சான் வீட்டில் இவ இருக்கக்கூடாது. நான் சுகன்யா கூட வாழவும் மாட்டேன், இனி இந்த சுகன்யா என் மனைவியே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கோவமாக பழனி அங்கேருந்து கிளம்பிடுறாரு. உடனே அப்பத்தா இங்கே சுகன்யாவோட குணத்தை நல்லா புரிஞ்சுக்கிறாங்க. இந்த சுகன்யா இப்படிப்பட்டவன்னு தெரியாமல் நம்ம வீட்டுக்கு நல்ல மருமக வந்திருக்கான்னு சந்தோஷப்பட்டேன். என் பையன் பழனியோட வாழ்க்கையில் இவ்வளோ பெரிய பிரச்சனை செஞ்ச சுகன்யா எதுக்கு இந்த வீட்டில் இருக்கணும்? பழனியே சுகன்யாவை வேண்டான்னு சொன்னதுக்கப்புறமா முத்துவேல், இந்த சுகன்யா வசதிக்காக தானே கல்யாணம் பண்ணா பழனியை, இனி இவன் இந்த வீட்டில் இருக்கக்கூடாது, அவள் அம்மா வீட்டுக்கே அனுப்பி வச்சிருங்க அப்படின்னு அப்பத்தா தன்னுடைய முடிவை சொல்கிறாங்க. சுகன்யா பதில் பேச முடியாமல் அழ ஆரம்பிக்கிறாங்க. நான் நல்லபடியாக பழனியை கல்யாணம் பண்ணிக்கிட்டு இந்த முத்துவேல் வீட்டில் சந்தோஷமாக வாழலான்னு பார்த்தேன். இப்போ பழனியும் என் கூட வாழ மாட்டேன்னு சொல்லிட்டு போயிட்டாரு. இங்கே முத்துவேலும் இந்த வீட்டில் இருக்காதுன்னு முடிவெடுத்துருவாரோ அப்படின்னு நினைக்கும் போது உடனே முத்துவேல் சொல்கிறாரு, சுகன்யா நீ செஞ்சது பெரிய தப்பு. ஒன்னால் அந்த அரசியோட கல்யாணம் நின்னதாக இருக்கக்கூடாது. நீ பேசாமல் உங்கள் அம்மா வீட்டுக்கு போ, பழனி மனசு மாறட்டும், நீ முதல்ல திருந்தணும். நீ திருந்தாம பழனியை அவமானப்படுத்தணும், பாண்டியன் குடும்பத்தை அவமானப்படுத்தணும்னு அரசி க.ல்யாணத்தை நிப்பாட்டணும்னு ஏதாவது செஞ்ச அப்புறம் என் தம்பிக்காக நான் உன்னை சும்மா விட மாட்டேன். இப்போ நீ உங்கள் அம்மா வீட்டுக்கு போ, எப்போ நீ திருந்தி மனசு மாறுறியோ நானே உன்னையும் பழனியவும் ஒன்று சேர்த்து வைக்கிறேன்னு சொல்கிறாரு முத்துவேல். இங்கே பழனி ரொம்ப கோவமாக சுகன்யாவை பற்றின உண்மையை அப்பத்தா முன்னாடியும் முத்துவேல் முன்னாடியும் தெளிவாக சொல்லி சுகன்யா கூட வாழ மாட்டேன்னு முடிவெடுத்ததால் சுகன்யா எங்கே போகிறதுனே தெரியாமல் அப்பத்தா முன்னாடி அவமானப்பட்டு நிற்கிறாங்க. சுகன்யாவோட குணம் என்னன்னு பழனியால் முத்துவேல் வீட்டில் உள்ளவங்களுக்கு தெரிய வர முத்துவேல் வீட்டில் உள்ள எல்லாரும் இங்கே சுகன்யா மேலே கோவமாக இருக்காங்க. இங்கே அரசிக்கு கல்யாணமாக போகுது. ஆனால் என் பெரியப்பா என் மனசை புரிஞ்சுக்காம வேற ஒரு பொண்ணை சீக்கிரமாக எனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு நினைக்கிறாரு. ஆனால் அரசியோட கல்யாணத்தை எப்படியாவது நிப்பாட்டி நான் தான் அரசியை கல்யாணம் பண்ணிக்கணும். இதெல்லாம் எப்படி நடக்கும்னு ஒன்றுமே தெரியலையே அப்படின்னு குமார் ரொம்பவே குழப்பத்தில் இருக்காரு.